கண்டிப்பாக அவர் தான் வரணும். ஏன்னா இப்போ வந்து எல்லாருக்கிட்ட இருக்கட்டும், கேர்ள்ஸுக்குன்றதை பொறுத்த வரைக்குமே எங்களுக்கு ஃப்ரீ பஸ் விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மதிய உதவி திட்டம், அப்புறம் இந்த இப்போ பொங்கலுக்கு கூட இது பண்ணியிருக்காருல்ல. ஸோ வந்து இப்போ அது வச்சு நாங்கள் வந்து ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தை வந்து நாங்கள் ஓட்டலாம். அந்த 3000 ரூபாய் வச்சு இப்போ அந்த 3000 ரூபாய் இல்லாமல் கூட நிறைய பேர் கஷ்டப்படுறாங்கல்ல. ஸோ அப்படி இது இருக்கும்போது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
விமர்சனங்கள் அப்படிங்கிறத தவிர்த்துட்டு அரசியல் பண்ணவே முடியாது நிச்சயமா. விமர்சனங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு அரசியல்ல வந்துட்டு ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இந்த 4 வருஷத்துல நிறையா பண்ணியிருக்கும் தான் செஞ்சிருக்காங்க. ஸோ அதை பற்றியும் நிச்சயமா நம்ம பேசலாமே. ஆப்வியஸாக வந்துட்டு நிறையா விஷயத்தில் லைக் நம்மளோட ஜிடிபி க்ரோத்தாக இருக்கட்டும், இது மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட்ஸில் வந்துட்டு தமிழ்நாடு வந்துட்டு far much better than all other states அப்படின்னு பார்க்கும்பொழுது வந்துட்டு why Tamil Nadu is being number one அப்படின்னு பார்க்கும்போது இந்த 4 இயர்ஸ் திராவிடியன் மாடல் ஆட்சியில் வந்துட்டு மோர் have change அப்படிங்கும்போது it's a great thing. Tamil Nadu students நம்ம இவ்வளோ தூரத்துக்கு முன்னாடி இருக்கோம், தமிழ்நாடு முன்னாடி இருக்கோம் அப்படின்னா நிச்சயமாக பெருமைப்பட வேண்டிய விஷயம் தான். அதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது சிஎம்ஸ் தான். ஸோ உங்களுக்கு ரொம்ப பெரிய thanks.
இப்போ என்னன்னா, இவங்க நினச்சிருந்த, நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரேன். ஸோ அங்கே கலெக்டர் ஆஃபீஸ் இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. மெடிக்கல் காலேஜஸ் வந்துச்சு. அதுவும் இல்லாமல் இப்போ பஸ் ஸ்டாண்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க நினச்சிருந்தாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் யாராச்சும் வந்தாங்கன்னா பார்த்துக்கிட்டோம், இல்லை அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கலாம். பட் அப்படி அவங்க விடலை. எலெக்ஷனுக்குள்ளே எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் எங்களுக்கு பண்ணி முடிச்சுட்டு தான் போகணும்னு சொல்லி ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது அதுக்காக பண்ணுறது கிடையாது.
இப்போ எல்லாம் சொல்லுவாங்க, என்ன கடைசியாக வந்து எலெக்ஷன் வந்துடுச்சு அதனால எல்லாத்துக்கும் கொடுக்குவாங்க அப்படிலாம் இல்லை. இப்போ வந்து ஃபஸ்ட் இயர், இப்போ அவர் 5 வருஷமாக இருக்காருன்னா ஸ்டார்டிங்லேருந்தே வந்து இப்போ இந்த மாதிரி இப்போ வந்து அவர் பண்ணுறது எல்லாமே லோ லெவலாக பண்ணிட்டு இருக்காரு. ஹை லெவலாக பண்ணால் தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் லோ லெவலாக பண்ணுறது வந்து அவ்வளோக்கு வெளியே தெரியாது. இப்போ வந்து 7.5 ரிசர்வேஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து நான் முதல்வன் ஸ்கீமாக இருக்கட்டும். இப்போ நான் முதல்வன் ஸ்கீமால் வந்து நிறையா பேர் வந்து இன்றைக்கி வந்து ஸ்டேஜில் வந்து பேசுவாங்க, அவ்வளோ பேர் பேசுனாங்க. அவங்க நிறையா பேர் நான் முதல்வன் யூட்டிலைஸ் பண்ணி தான் வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு 7.5 எப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிற அவங்க எல்லாத்துக்குமே யூஸ். இப்போ அவங்க ஸ்கூல் படிச்சுட்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் படிச்சுட்டு வந்து இப்போ அவங்கள வந்து அவங்களால கண்டிப்பாக அவங்களால யூனிவர்சிட்டிலாம் வந்து அவங்களால வந்து அமௌண்ட் கட்டிலாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து கொஞ்சம் படிக்க முடியும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து இந்த 7.5 ரிசர்வேஷனால அவங்களுக்கு டேர்ம் ஃபீஸாக இருக்கட்டும், இல்லை ஹாஸ்டல் ஃபீஸாக இருக்கட்டும், எல்லாமே ஃப்ரீ தான். அதனால் அந்த ஸ்கீமும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நான் முதல்வன் பொறுத்த வரைக்கும் அந்த டெக்னாலஜி ஒரு ஸ்பெசிஃபிக் டொமைன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ டெவாப்ஸ் படிக்கணும், இல்லை வந்து எனக்கு ஒரு ஜாவா கற்றுக்கணும், இல்லை எனக்கு ஏதாச்சும் இப்போது எப்படி சொல்லுவாங்க, இப்போ எனக்கு ஒரு ஏடபிள்யூஎஸ், இப்போ அமேசான் ஏடபிள்யூஎஸ் கற்றுக்கணும், எனக்கு வந்து ஏதாச்சும் சாஃப்ட்வேர் டெக்னாலஜி ஏதாச்சும் கற்றுக்கணும்னா நான் முதல்வன் ஒவ்வொரு இதுக்குமே ஸ்கீம் இருக்குது. நான் வந்து எங்கள் காலேஜில் வந்து எனக்கு 4 இயர்ஸுமே வந்து ஒரு நான் முதல்வன் ஸ்கீம் யூஸ் பண்ணி தான் நான் ஃபுல்லாமே படித்தேன். அதில் நல்லாவும் ஸ்கோர் பண்ணேன்.
நாங்கள் லேப்டாப் வாங்கினதுலேருந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். இதுலேருந்து நாங்கள் ஆட்டோ கேடு இன்னும் கொஞ்சம் கற்றுக்கலாம். லேப்டாப் கொடுத்ததுக்கு சிஎம்க்கு ரொம்ப thanks சொல்ல விரும்புகிறோம். ப்ரிப்பேர் பண்ணி.
ஆமா சார், இப்போ எடிட்டிங் பண்றதுக்கு இப்போ அவரே சொல்லியிருக்காங்கல்ல, எடிட்டிங் பண்ணலாம் இதை வச்சுட்டு. இது வந்து நம்ம யூஸ்ஃபுல் பண்ணணும், வேஸ்ட் பண்ணாம. இது கிடைக்கிறது, இது எல்லாருக்குமே கிடைச்சிடாது. ஸோ எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஆனால் ஏழைங்களுக்கு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
இதை வந்து
ஏழை இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்கு கிடைச்சா இன்னும் நல்லா இருக்கும்.
அவர் இன்னும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்ன்ட்டு நாங்க வந்து இது பண்றோம். Thank you சொல்லணும். அதுவாது கொடுக்குறாருல, அதுவாது கொடுக்குறாங்கல்ல, கொடுக்கணும்ல, அதுக்கு ஒரு மனசு வேணும்ல. இவ்வளோ பேர் கொடுக்கறதுலாம் வந்து ரொம்ப கஷ்டம். இப்போ இதெல்லாம் எங்களால் சாதாரணமான எங்களுக்கெல்லாம் வாங்க முடியாதுல்ல. ஸோ இது வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அது வந்து ஒரு பெரிய இதுதான். இதை வச்சு நாங்கள் வந்து இதை வேஸ்ட் பண்ணாமல் நல்லா யூஸ்ஃபுல் பண்ணிக்கணும்ன்ட்டு, அவர் இன்னும் வந்து எல்லாருக்குமே அது வந்து ஹெல்ப் பண்ணணும்ன்ட்டு நாங்கள் வந்து சிஎம் கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து அவர் இதே மாதிரி வந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவாருன்ட்டு பார்க்கலாம். சிஎம் வந்து நமக்கு ரொம்ப நாளாவே ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காரு. அவர் ரொம்ப வருஷமாவே சிஎம்மாக தான் இருக்காரு. ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் வந்தால் நல்லா இருக்கும்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து எங்கள் காலேஜில் வந்து ஆட்டோ கேட் சொல்கிற லேப்டாப்பு, கேட், கம்ப்யூட்டர் எல்லாம் ப்ராப்ளமாக இருக்குது. இதை வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணோம், இப்போ லேப்டாப் கொடுத்ததுனால இதில் வந்து இதுலேயே கற்றுக்கலாம், யாரோட சப்போர்ட்டும் வேணாம். இதில் நானே நானே ஆட்டோ கேட் போடலான்னு இருக்கேன். அதனால வந்து சிஎம் சாருக்கு ரொம்ப thanks சொல்கிறேன். அது எப்படி பார்க்குறோன்னா, அது அவங்க பேக்கில் பேசிட்டு தான் இருப்பாங்க. அதனால நம்ம அதை எதுவும் கண்டுக்கக்கூடாது. அதனால நம்ம பாட்டுன்னு நம்ம இதுவை பார்த்துட்டு நம்ம லைஃப் இதுக்கப்புறம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளே ஆன்லைனில் சர்ச் பண்ணி நம்மளே இது பண்ணிக்கலாம்.
என் பேர் சாருமதி. நான் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா அரசு கலைக்கல்லூரியில் இப்போ ஃபைனல் இயர் பிகாம் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறது வந்துட்டு ரொம்பவே வந்து ஒரு பெரிய விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா அடுத்து வந்து நம்ம பிஜி போகிறதா இருந்தாலுமே, இல்லை ஒர்க் நம்ம மூவ் ஆகிறதா இருந்தாலுமே வந்துட்டு லேப்டாப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மேண்டேட்டரியான ஒரு விஷயம் ஆகிருச்சு. Because டெக்னாலஜின்னு பேசுற டைமில் இப்போ அதுலேருந்து நம்ம இன்னும் வந்துட்டு ஃபாஸ்ட் ஃபார்வர்டாகி முன்னாடி போய் ஏஐ அப்படிங்கிற ஒரு எரால வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது இந்த மாதிரி லேப்டாப்ஸ், கம்ப்யூட்டர் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு ஒர்க்கில் வந்துட்டு இருக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஸோ இந்த மாதிரியான சூழலில் வந்துட்டு ஆப்வியஸாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ரொம்பவே மேண்டேட்டரி. அதில் முக்கியமாக அரசு கல்வின்னு பார்க்கும்பொழுது எல்லாருமே ஒரு ஸ்ட்ராங்கான ஃபைனான்ஷியல் பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு லேப்டாப் அப்படிங்கிறது மேபி அவங்க அஃபோர்ட் பண்ணதுக்கு யோசிச்சிருக்கலாம், அஃபோர்ட் பண்ண முடியாத சூழல்ல இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து லேப்டாப் வந்து ரொம்ப பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா தான் இருக்கும் நிச்சயமா. அது வந்து நம்ம வந்துட்டு கண்டிப்பாக சொல்லாது, ஒரு ஒரு தனிப்பட்ட நபர்களுடைய அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல தான் சொல்ல முடியும். ஸோ எலெக்ஷன் ரிசல்ட் வந்தால் தான் நம்ம கண்டிப்பாக என்ன நடக்க போகுதுன்னு சொல்லலாம். ஸோ அதை தாண்டி பார்க்கும்பொழுது இவங்களும் நிறையா நல்லது செஞ்சுருக்காங்கன்னு தான் சொல்லுவேன்.
நான் வந்து அழகப்பா அரசு கலைக்கல்லூரி காரைக்குடி இளங்கலை தமிழ் 3ஆம் ஆண்டு படிக்கிறேன். லேப்டாப் வந்து இப்போ அடுத்தடுத்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நாங்கள் போக போகிறோம். ஒரு டிகிரி முடிச்சுட்டு அடுத்து எங்களுக்குன்னு ஒரு வேலைக்கு நாங்கள் இது பண்ணணும்.
நான் முதல்வன் ஒரு ஸ்கீம் எங்களுக்கு இருக்கு. அது மூலமா அடுத்தடுத்த லெவலுக்கு எங்களை கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நெக்ஸ்ட் அதுல செலக்ட் ஆகி இப்போ இன்டர்ன்ஷிப் எனக்கு இருக்கு. ஸோ அந்த இன்டர்ன்ஷிப் பண்றதுக்கு எனக்கு லேப்டாப் வந்து ரொம்ப முக்கியம். அதை தாண்டி இப்போ நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்டரா இருக்கேன். இப்போ அதுக்கும் எனக்கு வந்து லேப்டாப் ரொம்ப முக்கியமா இருக்கு. ஸோ இப்போ கொடுக்குற லேப்டாப் வச்சு என்னோட ஃபியூச்சர்ல நான் என்ன பண்ண முடியும், என்னோட ஜாபுக்கு என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் பண்ணிக்குவேன். கண்டிப்பா பண்ணலாம். ஏன்னா நம்ம நார்மலா நிறைய விஷயங்கள் வந்து ஃபோன்ல தேடுறதை விட லேப் இருந்தா நமக்கு அது இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாவே இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்க்கும் நம்ம நல்லா ஈஸியா ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஆமா, தாராளமா. ஏன்னா இப்போ நான் முதல்வன்லேயே வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங், ஏஐ எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அதுல இருந்து நெக்ஸ்ட் இன்டர்ன்ஷிப் பண்றதுக்கும் அந்த லேப்டாப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது வந்து விமர்சனங்கள் எப்பவுமே வந்துகிட்டே இருக்கிறது தானே. விமர்சனங்களை நம்ம பார்த்தோம்னா நம்ம செய்யறத வந்து செய்ய முடியாது. இப்ப செய்யறதுன்னா கூட ஓகே, ஆரம்பத்துல இருந்தே செஞ்சுட்டு தானே இருக்காங்க. அதனால இதை விமர்சனத்துக்காக நம்ம எதுவும் பார்க்க முடியாது.
நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரேன். என் பேர் ஹரிணிஸ்ரீ. அண்ணா யூனிவர்சிட்டியில் final year industrial engineering student. என்னோட டொமைனில் பார்த்தீங்க அப்படின்னா நான் இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட். என்னோட டொமைன் என்ன மெயினான்னு பார்த்தோன்னா சிமுலேஷன் தான் என்னோட டொமைன். சிமுலேஷன்ன்றது என்ன அப்படின்னா ஒரு விஷயத்த மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி டிஜிட்டலைஸ்டாக ஒரு விஷயத்தை பார்க்குறது அப்படின்றது தான் சிமுலேஷன் அப்படின்றது. ஸோ எனக்கு அதுக்காக தேவைப்படுற ஒரு விஷயம் சிஸ்டமேட்டிக்காக மட்டும்தான் என்னால் ஒர்க் பண்ண முடியும். சாஃப்ட்வேர்ஸ் டெவலப்மெண்ட் தான் என்னோடது டொமைனே. ஸோ எனக்கு இந்த லேப்டாப் கொடுக்குறது அப்படின்றது ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இல்லை, இப்போது ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 20 லேக்ஸ்க்கு மேலே இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பண்ண எஜுகேஷ்னல் இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் பேர் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணதுனால இப்போ வரைக்கும் நடந்தது தெரியல. இப்போ பெரிய அளவில் பண்ணுறதுனால இது வெளியே வருது. ஆனால் ஆல்ரெடி இந்த மாதிரி விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. 2021ல் இவங்க வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது.
வணக்கம், என் பேர் ஐஸ்வர்யா. நான் வந்து காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டி அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட். நான் வந்து இப்போ வந்து ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டாக படிச்சுட்டு இருக்கேன். இப்போ எல்லாம் கேட்பாங்க, ஏன் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்க்கு போயிட்டு இப்போ லேப்டாப்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க கேட்பாங்க. ஆனால் இங்கே என்னன்னா, இப்போ ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் தான் இப்போ வந்து FYP, அதாவது ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் இப்போ வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட்க்கு மெயினாக ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ் வேணும். அதுக்கான என்னன்னா மெயினாக கண்டிப்பாக ஒரு லேப்டாப் இருந்தால் தான் அந்த ப்ராக்டிஸ் பண்ண முடியும். இப்போ ஒரு லேப்டாப் இருந்தால் என்னால் ஒரு கோடிங்காகட்டும் இருக்கட்டும், இல்லை ஏஐ டெக்னாலஜியாகட்டும் இருக்கட்டும், எதுனாலுமே வெப் ப்ரௌசர் எதுனாலும் நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக லேப்டாப்புங்க தேவை. இப்போ வந்து உலகம் உங்கள் கையில் இந்த ஸ்கீமில் வந்து ஒரு லேப்டாப் கொடுக்கறனால எனக்கு கண்டிப்பாக வந்து இப்போ நான் இந்த டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி கண்டிப்பாக நான் வந்து ஒரு ஏதாச்சும் நல்ல கம்பெனியில் வந்து கண்டிப்பாக வந்து இதை நான் கண்டிப்பாக ஒரு ஜாப் கிடைக்கும். அந்த ஜாப் வச்சு நான் இப்போ டெக்னாலஜி இப்போ நம்ம எல்லாம் சேர்ந்து தான் பில்ட் பண்ணுவோம். அந்த பில்ட் பண்ண டெக்னாலஜி கண்டிப்பாக ஒரு ஃப்யூச்சரில் வந்து ஒரு வேர்ல்டு, இப்போ இந்தியாவுக்கு வந்து நெக்ஸ்ட்டு ஒரு டெக்னாலஜி சப்போர்ட்டாக கூட இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக லேப்டாப்புங்கிறது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கண்டிப்பாக தேவை. இப்போ எல்லாத்துக்கும் கொடுக்குறது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நான் அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையிலேருந்து வரேன் சார். ஃபைனல் இயர் சிவில் படிக்கிறேன். ஸோ இந்த லேப்டாப் கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். ஃபைனல் இயரில் இப்படி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் வந்து தூத்துக்குடியிலேருந்து வரேன். நான் வந்து பிரசிடென்சி காலேஜில் படிக்கிறேன். தேர்டு பிஏ ஹிஸ்ட்ரி படிக்கிறேன். லேப்டாப் வந்து கொடுக்குறதுல என்ன யூஸ் எல்லாம் இருக்குன்னா, கோவிட் வந்தப்போ வந்து நிறையா லேப்டாப் ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. அது லேப்டாப் வர முடில. அதனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. வேலை வாய்ப்புகளும் அந்த மாதிரி எதுவுமே போக முடில. அதனால இப்போ லேப்டாப் கொடுக்குறனால இதனால நிறையா யூஸ் ஆகும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இதுக்கப்புறம் வளர்கிற ஜெனரேஷன் வந்து நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க. அதனால் மு.க. ஸ்டாலின் அவங்களுக்கு ரொம்ப thanks.
Vishnupriya, நான் மாநில கல்லூரியில் படிக்கிறேன் சார். ராணிப்பேட்டையிலேருந்து வரேன். இங்கே ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறேன் சார். வீட்டில் ரொம்ப வருமான பிரச்சனை சார். இப்போது இந்த லேப்டாப் கொடுக்கறது மூலிமா அந்த வருமான செலவு குறையும். வீட்லேயும் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பாங்க. இது மூலிமா நெக்ஸ்ட்டு பிஜி படிக்கிற ஐடியாவும் கிடைக்கும். ஏஐ மூலிமா இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். இது மூலிமா கம்ப்யூட்டர் பேஸாக கற்றுக்கலாம் சார். அதுக்கப்புறம் கிளாஸ் போகாமல் இது யூடியூப் சேனல், இன்டர்நெட் மூலிமா நம்மளே ஆப்ரேட் பண்ணலாம் சார். அவங்க எப்படின்னு தெரியல சார். ஆனால் நெக்ஸ்ட்டும் இவர் தான் வருவாருன்னு நினைக்கிறேன் சார். வந்தாலும் நல்லாயிருக்கும்.
Anna University, CEG campus. Actually, I'm really happy laptop கிடைச்சதுல. So யூஸ்ஃபுல்லாக லைக் நான் இப்போ தான் வந்து ஃபைனல் இயர் பிஇ படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் பிளேஸ்மெண்ட்ஸ்க்கும் நான் பிளேஸ்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணுறப்போ அந்த லேப்டாப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு.
நான் வந்து என் பேர் ஜோஆன். நான் அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து வரேன், காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டி.
லேப்டாப்
இதில் ஏஐ இன்டெகிரேட் பண்ணியிருக்கனால பர்ப்ளெக்சிட்டி ஏஐ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதில் வந்து 250 GB SSD, 8 GB ரேம்லாம் இருக்குது. ஸோ நல்ல ஸ்டோரேஜ் இருக்கும். ஆல்சோ இன்டர்வியூஸ்லாம் அட்டன் பண்ணிக்கலாம், வெப் கேமரா இருக்கனால. அதான் ஏஐ இன்டெகிரேட் பண்ணியிருக்கனால plus internet connection free connect பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரீயாக கனெக்ட் பண்ணி நெட்டில் வந்து நம்ம பார்த்துக்கலாம்.
வரீங்க, எந்த காலேஜ், எந்த year?
Madhumitha from Chennai, College of Engineering Guindy, Anna யூனிவர்சிட்டியில் மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங் ஃபைனல் இயர் படிக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிளேஸ்மெண்ட்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ண, எனக்கு ஃபோக்கஸ் வந்து பிளேஸ்மெண்ட்ஸ் தான். ஸோ அதுக்காக ப்ரிப்பேர் பண்ண யூஸ் பண்ணுவேன். அஃப்கோர்ஸ் யூஸ் பண்ணலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, அவங்க யூஸ் பண்ணுவாங்க.
லேப்டாப் பார்த்தீங்கன்னா நான் டிராஃப்ட்மேன் சிவில் படிக்கிறேன். இதனால் எனக்கு பில்டிங் டிராயிங் போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏஐ ஒர்க்லாம் இருக்கா?
ஏஐ ஒர்க்கெலாம் இருக்குது, விண்டோஸ் தாஸ் இருக்குது, 250 ஜிபி இருக்குது, அது மாதிரி 8 ஜிபி ரேம் இருக்குது.
முதலமைச்சர் கொடுத்தது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவருக்கு ஒரு thanks.
அந்த நன்றி சொல்லுங்க.
முதலமைச்சர் சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. Thank you for CM.